பிரம்மாவாகிய நான் கடகராசியின் பூர்வ ஜென்ம ரகசியத்தை எடுத்துரைக்க வந்திருக்கிறேன். கடகராசிக்காரர்கள் சந்திரனின் ஆளுகைக்கு உட்பட்ட கடகத்தின் சாம்ராஜ்யத்தில் ஏன் பிறந்துள்ளீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்கள் முன்ஜென்மத்தில் ஒரு காப்பவனாக, ஒரு போர் வீரனாக அல்லது ஒரு தலைவனுக்கு நம்பிக்கைக்குரிய ஆலோசனாக இருந்துள்ளாய். உன் கடமையே உன் சுவாசமாக இருந்திருக்கிறது. உன் அன்புக்குரியவர்களை பாதுகாப்பதற்காக உன்னுடைய தனிப்பட்ட துயரங்களையும் உணர்ச்சிகளையும் நீ இரும்பு கவசமிட்டு அடக்கிக் கொண்டாய். உன்னுடைய கடமையின் சுமையே உன்னுடைய ஆன்மாவின் சுமையாக மாறியது. நீ உன்னுடைய குடும்பத்தை அல்லது சமூகத்தை அத்தனை தீவிரமாக பாதுகாக்க முயன்றாய். அதன் விளைவாக அவர்கள் உன்னை சார்ந்து வாழும் நிலையை நீயே உருவாக்கினாய். இதுவே இந்த ஜென்மத்தில் நீ உணர்வு பூர்வமான சார்புகளை தேடும் விதியாக மாறியது. போரின் ரணங்கள், கடந்த கால இழப்புகள் மற்றும் நிறைவேற்றப்படாத கடமைகள் ஆகியவை உன்னுடைய மனதின் அடி ஆழத்தில் ஒரு பாரமாக பதிந்து விட்டன. உன் நண்டு ஓடுக்குள் நீ இன்னும் அந்த பழைய நினைவுகளையே பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறாய். இந்த கடகப்பிறவி அந்த பழைய சுமையிலிருந்து உன்னை விடுவிப்பதற்கான ஆத்மாவின் பள்ளிக்கூடமாகும். கடகராசி குழந்தைகளே, உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் வெளிப்புறத்தில் தேடாதீர்கள். உங்களுடைய வீடு என்பது 4 சுவர்கள் மட்டுமல்ல, அது உங்களுடைய மனதின் அமைதியாகும். நீ உனது பாதுகாப்புக்காக தாயையோ துணையையோ அல்லது மற்ற உறவுகளையோ சார்ந்து இருப்பதை நிறுத்த வேண்டும். உனது உணர்வு பூர்வமான கிண்ணத்தை நீயே நிரப்ப கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை பராமரிப்பதில் நீ காட்டும் அதே அக்கறையை உன் மீதும் செலுத்த வேண்டும். உன்னை நீயே பராமரிக்கும் போதுதான் உன்னால் நிபந்தனையற்ற அன்பை வழங்க முடியும். நீ எப்போதும் உன்னுடைய கடந்த கால நினைவுகளின் நிழல்களில் வசிக்கிறாய். அந்த நினைவுகள் உனக்கு ஆறுதல் அளித்தாலும் அவை உன்னை முன்னேற விடாமல் தடுக்கின்றன. உன்னுடைய கடந்த கால துயரங்களை புரிந்து கொள், ஆனால் அவற்றின் பிடியிலிருந்து விடுபடு. பழைய காயங்களை பேணுவதை விட்டுவிட்டு இந்த நொடியில் வாழ கற்றுக்கொள். உன்னுடைய குடும்ப வேர்களான முன்னோர்களுடன் அல்லது பித்ருக்களுடன் உனக்குள்ள தொடர்பை ஆரோக்கியமான முறையில் சீரமைத்துக் கொள். உன்னை சுற்றியுள்ள பெண்கள் மற்றும் தாய்க்கு நீ அளிக்கும் மரியாதை உன்னுடைய உள்ளத்தின் அமைதியை தீர்மானிக்கும். சந்திரன் உனக்கு அளித்த மிக பெரும் பரிசு உன்னுடைய உள்ளுணர்வுதான். கடந்த காலத்தில் நீ மற்றவர்களின் விருப்பங்களுக்காக உன்னுடைய உள்ளுணர்வை அடக்கினாய். இந்த ஜென்மத்தில் நீ அதையே உன்னுடைய வழிகாட்டியாக ஏற்க வேண்டும். ஆழ்ந்த மௌனத்தில் உன் இதயத்தின் குரலை கேள். அதுவே உன்னுடைய உண்மையான கர்ம பாதையை உனக்கு சுட்டி காட்டும். உன்னுடைய கடமை உன் குடும்பத்தை மட்டும் காப்பதல்ல, உன்னுடைய உள்ளத்தில் உள்ள ஆழமான அமைதியை கண்டுபிடித்து அதன் மூலமாக உலகிற்கு உணர்ச்சி பூர்வமான ஒளியை வழங்குவதே உன்னுடைய ஆத்மாவின் இறுதியான நோக்கமாகும்.